வணக்கம் நண்பா, நான் கடலைமிட்டாய் விமல். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான். அந்த ஃப்ரெண்டு வந்து நேற்று என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா, நான் கேட்டதுமே ஆடி போயிட்டேன். அவன் என்ன சொன்னான்னா, அவனோட ஃபேஸ்புக் ஐடியில வந்து ஃப்ரெண்ட் லிஸ்ட் ஐயாயிரம், அதாவது ஒரு ஃபேஸ்புக் ஐடியில வந்து அதிகபட்சமா ஐயாயிரம் ஃப்ரெண்டு தான் வைக்க முடியும். அந்த ஐயாயிரம் ஃப்ரெண்டு எனக்கு பூர்த்தி ஆயிட்டாங்க, அதுக்கு மேல நான் வேற யாருக்கும் ரிக்வெஸ்ட்டும் கொடுக்க முடியாது, வர்ற ரிக்வெஸ்ட்டை அக்செப்டும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒரே ஆச்சரியமாச்சு இதை கேட்டுட்டு, இது எப்பறம் சாத்தியமாச்சு அப்படின்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். அவன் சொன்ன ஒரே விஷயம், நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டேன். அந்த போஸ்ட் போட்ட நாலு மணி நேரத்துல நாலாயிரம் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்துச்சு. நான் எல்லாத்தையுமே அப்செட் கொடுத்துட்டேன். அதனால எனக்கு ஐயாயிரம் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டும் முடிஞ்சுச்சு, அதுக்கு மேல பண்ண முடியல அப்படின்னு சொன்னான். இதை கேட்டது எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஒரு போஸ்ட்ல இவ்வளோ ரிக்வெஸ்ட் வந்துச்சு, அது எப்படி, அப்படி என்ன போஸ்ட் போட்ட அப்படின்னு கேட்டேன். வாக்களிப்பில் விவசாயி சின்னம், ஓட் ஃபார் N T K அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை போட்டேன். அந்த போஸ்ட்டை போட்ட உடனே எனக்கு இப்படி ஆயிருச்சு. எனக்கே ஒரே ஆச்சரியமா இருக்கு. எனக்கு வந்து ஒரு பத்து ஃப்ரெண்டு கூட கிடையாது ஃபேஸ்புக்ல, ஆனா இந்த ஒரு போஸ்ட் வந்து எனக்கு இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸை வந்து அள்ளி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொன்னான். அவனுக்கு இந்த விஷயம் வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. எனக்கும் இதை கேட்டதுல இருந்து உறக்கமே இல்லை. அப்படி என்னடா நாம் தமிழர் கட்சியும் ஆஹ் ஒரு அந்த அதோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆர்வமா இருந்துச்சு. அதை பத்தி ஒன்ன தேடி படிச்சு ஒரு அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கேன். அதைத்தான் இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டுல யூடியூப்ல அதிகமா சர்ச் பண்ற பேரு சீமான் அப்படிங்கிற ஒரு பேரு தான் அதிகமா சர்ச் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆஹ் இது எதுவா இருந்தாலும், அதாவது எதுவா இருந்தாலும் Seeman speech, Seeman latest speech, Seeman biography, Seeman அப்படி இப்படின்னு எதை எடுத்தாலும் சீமான் தான் ஒரு டாப் சக்சஸ் லிஸ்ட்ல வந்து சீமான் அவர்கள் பேர் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா அவரோட பயோகிராபி எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினைச்சு ஆசைப்பட்டேன். அவரோட வாழ்க்கை வரலாறு நான் படிச்சுக்கிட்டேன். அந்த வாழ்க்கை வரலாறை பத்தி தான் உங்கள்ட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே மோஸ்ட்லி சீமானோட வரலாறு பத்தி உங்கள்ட்ட நிறைய பேர் பேசியிருக்கலாம். இருந்தாலும் நான் இந்த டயத்துல பேசுறதுனால தப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீமான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷம் நவம்பர் எட்டாம் தேதி ஆஹ் நம்ம தமிழ்நாட்டுல உள்ள சிவகங்கை மாவட்டத்துல உள்ள இளையான்குடிங்கிற ஊருக்கு பக்கத்துல உள்ள அருணையூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல செந்தமிழன் மற்றும் அன்னம்மாள் அவர்களுக்கு மகனா இவர் பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் பள்ளி படிப்பை முடிச்ச உடனே ஆஹ் பொருளாதார இளங்கலை பட்டம் வந்து இவர் படிச்சிருக்காரு, காலேஜில் படிச்சு முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சினிமாவில சேர்ந்து ஒரு பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில காலேஜ் முடிச்சு அடுத்த கையோட சென்னை கிளம்பி வந்திருக்காரு. அங்க போன உடனே மணிவண்ணன், ஆஹ் அதுக்கப்புறம் பாரதி ராஜா அவங்கள்ட்ட எல்லாம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கு அதுக்கு அப்புறம் பாஞ்சாலங்குறிச்சியில தான் ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் இவரை இயக்கி வந்து வெளிவந்த படம் பாஞ்சாலங்குறிச்சி. அது வந்து ஒரு வெற்றி படமா அமைஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம இவர் திருமண வாழ்க்கையை பார்த்தோம்னா முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து அவர்களின் மகள் கயல்விழியை வந்து இவர் திருமணம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து அரசியல் ஆர்வம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திராவிட கழகத்தோட இணைகிறாரு. திராவிட கழகத்துல இருந்தோட பெரியார் கொள்கையில வந்து இவர் பரப்பிக்கிட்டு வராரு. அதுக்கு அப்புறமா அந்த கொள்கையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபட அதுக்கப்புறம் ஏற்கனவே துவங்கப்பட்ட நாம் தமிழர் இயக்கத்தை வந்து தன்னோட தலைமையில ஒருங்கிணைக்கிறாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் இயக்கத்தை வச்சு பல போராட்டங்களையும் கலந்துகிட்டு வராரு. இதுல வந்து சில முக்கியமான போராட்டங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, இலங்கையில வந்து தனி ஈழ தனி ஈழம் அமைய வந்து இவர் இவர் தலைமையில போராட்டம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் கைதான ஏழு பேர் த ஏழு தமிழர்கள் விடுதலைக்காக விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி இதற்காக இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து தன்னோட நாம் தமிழர் இயக்கத்தை வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பத்தாம் தேதி ஒரு அரசியல் கட்சியாக அறிவிக்கிறாரு. ஏன்னா அரசியல் அதிகாரத்தை பிடிச்சாதான் நமக்கு உண்டான ஆளுமையை செலுத்த முடியும் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு தன்னோட இயக்கத்தை அரசியல் கட்சியை அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஈழத்தில் நடந்த போரப்ப எதிர்த்து குரல் கொடுக்காத காங்கிரஸையும் திமுகவையும் வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுகவுக்கு இவர் ஆதரவு கொடுக்கிறார். ஏன்னா ஈழத்தில் நடந்த தமிழின படுகொலைக்கு முக்கியமான காரணம் திமுக தான் அப்படின்னு நினைச்சிட்டு இவர் நினைக்கிறாரு. அதனால அதிமுக ஆதரவு கொடுத்தா கண்டிப்பா இவங்களை சாச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இவர் அதிமுக ஆதரவு கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழகத்தில் நடந்த சட்டசபை தேர்தலில் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து நிற்கிறாரு. இது ஏன்னு பாத்தீங்கன்னா இவர் ஆரம்பத்துல இருந்தே ஒரு முன்னெடுக்கிற ஒரு கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் அமைகிறதுக்கான உண்டான கொள்கைகளை அவர் வந்து இவர் முன்னெடுத்து பேச வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டை தமிழனே ஆளணும் அப்படிங்கிற ஒரு பெரும் முழக்கத்தை வந்து இவர் வச்சதுனால திராவிட கட்சிகள் ரெண்டுமே இவருக்கு வந்து இவர் கொள்கைக்கு வந்து நேர் எதிராக இருக்கும். அதனால திமுக சரி அதிமுக சரி யாரு யாரோடையும் கூட்டு வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில ஆஹ் இவர் கொள்கைக்கு எதிராக இருக்கிறதுனால திராவிட கட்சிகள் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழகத்தில் நடந்த சட்டசபை தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து நிக்கிறாரு. இவர் நிற்கும் போது பல பேர் கிண்டல் பண்ணிருக்காங்க. நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிக்க வைக்கிறதுக்கு வந்துட்டு ஆள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க. அதை மீறி தமிழர்கள் என்கிற உணர்வு இன்னும் தமிழர்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையில ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு நிக்கிறாரு. அந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் படுதோல்வி அடையுது. இந்த தோல்வியை கண்டு தோண்டு போகாம ஒருங்கிணை நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அதுக்கடுத்து வந்த காலகட்டத்துல வந்து பல போராட்டங்களை தலைமை எடுத்து நடத்தி நடத்தி இருந்திருக்காரு. ஓகே, இதெல்லாம் நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் ஏற்கனவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இவரை பத்தி நான் ஸ்பெஷலா என்ன சொல்ல போறேன்னா, இவர் வந்து ஏகப்பட்ட போராட்டங்களை கலந்துருக்காரு. அதுலயும் ஒரு மிகச்சிறந்த ஒரு பெரிய போராட்டங்களை அமைஞ்சதா வந்து நான் வரிசைப்படுத்த போறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மதுரை பாலமேட்டுல வந்து நாம் தமிழர் சீமான் தலைமையில வந்து தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. இருந்தும் தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துறதுனால நாம் தமிழர் கட்சியினரும் சீமான் அவர்களும் காவல்துறையினால கைது செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு விளையாட்டை பத்தியும் அதோட அவசியத்தை பத்தியும் நாம் தமிழர் வெளியிட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி வரைவு புத்தகத்துல ஃபுல்லா விவரமா எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதே வருஷம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஜல்லிக்கட்டுக்காக உண்ணாவிரதம் இருந்து போராடினாங்க. இப்பவும் சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மதுரை மேலூர்ல வந்து ஒரு தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க. இந்த ஜல்லிக்கட்டு முழுசா நடத்தி முடிக்கப்படுது. ஆஹ் வெற்றி பெற்றவர்களுக்கு வந்து சீமான் தலைமையில பரிசுகளும் கொடுக்கப்படுது. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சதுக்கு அப்புறம் வெற்றிகரமா நடத்தி முடிக்கப்பட்ட இதுதான் முதல் ஜல்லிக்கட்டு போட்டிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இவர் நடத்தின போராட்டங்கள்ல ஒரு மிகப்பெரிய போராட்டமா நான் எதை பாக்குறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதாவது போன வருஷம் ஐபிஎல் எதிர்ப்பு போராட்டம் தான் நான் ரொம்ப முக்கியமா பாக்குறேன். இது ஏன் முன்னெடுக்கப்பட்டுச்சுன்னா, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் தலைமையில மற்றும் சில அரசியல் கட்சிகளும் சரி ஆஹ் சேர்ந்து அந்த டைம்ல சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல வந்து ஐபிஎல் போட்டி நடக்க இருந்துச்சு. அந்த ஐபிஎல் போட்டி நடக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் போராட்டம் பண்ணாரு. அதாவது நடைப்பணமா வரணும் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சில ஒரு சில சின்ன அரசியல் கட்சிகளும் ஆஹ் அது மட்டும் இல்லாம திரைத்துறையில வந்து பாரதி ராஜா, அமீர் போன்ற ஆஹ் பெரிய இயக்குநர்கள் மற்றும் திரைத்துறையில உள்ள இன்னும் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துனாங்க. இந்த போராட்டங்கள் வந்து பல பிரச்சனைகள்ல வந்து முடிஞ்சிச்சு. ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த போராட்டத்துக்காக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது ஆஹ் வழக்கு பதியப்பட்டது. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியில உள்ள ஒரு ஆஹ் பல இளைஞர்கள் கைதானாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா போராட்டத்தில் கலந்த எல்லா கட்சியில உள்ள இளைஞர்களும் கைதானாங்க. இது வந்து கடைசியில கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் போராட்டம் நடத்தினவங்களுக்கும் இடையில வந்து அடிதடியா தான் வந்து முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் சென்னையில் நடக்க இருந்த ஐபிஎல் போட்டியை வந்து புனேக்கு மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் காவிரி மேலாண்மை அப்படின்னு அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு நம்பிக்கை தெரிவிச்சு அதுக்கப்புறம் அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த விஷயம் நடக்கும்போது எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. அதாவது ஐ ஒரு கிரிக்கெட் போட்டியை தடை பண்ணா ஆஹ் காவிரி மேலாண்மை வந்துருமா, காவிரி தண்ணி வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நடத்துனாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, அந்த பதில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது பக்கத்து வீட்டுல இலவு நடக்கும்போது நம்ம வீட்டுல பாட்டு போட்டுட்டு சந்தோஷமா ஜாலி ஆடிக்கு இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில சொன்னாரு. அது கரெக்டு தானே. ஒரே மாநிலத்துக்குள்ள ஒரு மாவட்டத்துல பிரச்சனை, ஒரு மாவட்டத்துல கிரிக்கெட் போட்டி நடக்குதுன்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்ப நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்காக களத்துல உள்ள நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து போட்டியிடுது போட்டியிடுது. அதுல வந்து நாற்பது வேட்பாளர்கள்ல இருபது பெண்கள், இருபது ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல் முதலா வந்து ஒரு ச பெண்களுக்கு சம உரிமை கொடுத்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பார்க்க போனா பிரச்சார மேடைகள்ல வந்து எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட நாம் தமிழர் பிரச்சார மேடையில நாம் இது வரைக்கும் நான் பார்க்கல. அது அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் பிரச்சார மேடையில பார்த்தோம்னா, நாங்க வந்து கண்டிப்பா ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம், நீங்க ஓட்டு போட்டா போடுங்க, போட்டா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் வேட்பாளர்களை பத்தி சொல்லணும்னா மத்த கட்சியில வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்களா நிக்கிற இந்த காலகட்டத்துல வந்து சாதாரண நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்த வேட்பாளர்களும் சரி, அது மட்டும் இல்லாம படிச்ச பல வேட்பாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில தான் அதிகமாயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியில வந்து வேட்பாளர்கள் பேரெல்லாம் பார்த்தோம்னா காளியம்மாள், பாண்டியம்மாள், ஆஹ் புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழக்கமான, அதாவது ரொம்ப எளிமையா நம்மளுக்கு பழக்கமான பழக்கப்பட்ட ஒரு பேர்களாவே இருக்குது. இதுல இருந்தே தெரியுது எல்லாருமே நடுத்தர குடும்பத்தர்கள் அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சு இந்த ஒரு விஷயமும் நான் கவனிச்சேன். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். என்ன விஷயம்னா, யாரும் பண்ணாத இவ்வளவு விஷயங்கள் நாம் தமிழர் கட்சி பண்ணியும் ஒரு நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல வந்து எந்த எந்த ஒரு விஷயத்திலயும் அவங்க வந்து தென்படலை அப்படிங்கிறது இது ஒரு உண்மையா இருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட தினமலர் பேப்பர்ல ஆஹ் வேட்பாளர்கள் பேரு எல்லா மாவட்டத்து வாரியாவும் மாவட்டத்து வாரியாவும் கட்சி வாரியாவும் எல் ஒரு பக்கம் முழுவதும் வேட்பாளர்கள் பேர் போட்டிருந்தாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல அதிமுக, ரெண்டாவது திமுக, மூணாவது அமமுக, அதுக்கப்புறம் மக்கள் நீதி மய்யம் அப்படி போட்டிருந்தாங்களா. அதுக்கடுத்து இடம் இருந்தது. ஆனா நாம் தமிழர் கட்சி NTK வேட்பாளர்களை போடவே இல்லை. மக்களுக்கு நிக்கிற வேட்பாளர்களை அறிவிக்கணும்னா கண்டிப்பா கட்சி சார்பா நிக்கிற எல்லா வேட்பாளர் பேரையும் போட்டிருக்கணும் இல்லையா? தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த ஊடகங்களும் இவங்களை வந்து புறக்கணிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நினை என்னன்னு பார்த்தோம்னா இவங்கள்ட்ட வந்து பெருசா வந்து பணம் பலம் கிடையாது. அதனாலதான் இவங்க வந்து இவங்களை பத்தி பெருசா ஒரு டிவி சேனல்லையும் சரி ஆஹ் பத்திரிகையிலையும் சரி பெருசா பேச மாட்டாங்க. அதாவது இவங்களை குறை சொல்லி எழுதுனா கூட இவங்க பேரும் இவங்க முகமும் வெளியே வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இவங்க வந்து எல்லா விஷயமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா யூடியூப் மாதிரியான ஒரு பொதுவான ஒரு சமூக வலைதளங்களை பார்த்தோம்னா டாப் லெவல்ல போய்க்கிருக்கிறது சீமானுங்கிற பேரும் நாம் தமிழர் கட்சி பேரும் விவசாய சின்னம் தான் போய்க்கிறங்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ முழுசா பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா ஒண்ணு நினைப்பீங்க, இவன் நாம் தமிழர் கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சிகிட்ட காசு வாங்கிட்டான் போல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கீழே கமெண்ட்ஸ்லயும் நீங்க போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பொதுவான ஆள் தான் அப்படிங்கறத நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அப்புறம் ஏன்டா நீ நான் சீமானை பத்தி பேசுன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல, அதாவது இந்தியாவின் மிகப்பெரிய தேர்தல் நடக்கிற இந்த காலகட்டத்துல வந்து இப்படி ஒரு ஆதரவு உள்ள இப்படி ஒரு தேடப்படுற ஆஹ் மீடியாக்களால புறக்கணிக்கிற ஒரு தலைவனை பத்தி ஒரு கட்சியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசையில தான் நான் இந்த வீடியோ பேசினேன். மற்றபடி நான் ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனோ அல்லது நாம் தமிழருக்கு தான் நீங்க வாக்களிக்கணும் அப்படிங்கிறத ஒரு விஷயமும் நான் உங்கள்கிட்ட சொல்லல. நம்ம நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள் மற்றும் அரசியல் தளங்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க யோசிச்சு பார்த்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நான் பேசின விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதை வேற யாருக்காவது தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துல கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.